ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருக்க போகிற தலைப்பு அட்சய திருதியை. நாளை, அதாவது 30/4/2025 ஆண்டு சித்திரை 17ஆம் தேதி இந்த அட்சய திருதியை இருக்கிறது. நாளை இருக்கின்ற இந்த அட்சய திருதியை மிகவும் விசேஷமான ஒன்று. ஏனென்றால் இந்த அட்சய திருதியை திதியுடன் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வருவதால் நாளை மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுகிறது. நாளை தங்கம் வாங்குவதற்கு மட்டும் உகந்த நாள் அல்ல, நாளை புண்ணியம் செய்வதற்கும் உகந்த நாள் கூட. இத்தனை நாட்கள் நம் வாழ்வில் ஏதேனும் ஒரு காரணங்கள் அல்லது சூழ்நிலைகளால் நாம் தவறவிட்ட சில பல புண்ணிய விஷயங்களை நாளை நன்னாளில் நாம் செய்து முடிக்கலாம். தங்களால் முடிந்தவரை வீட்டில் உணவு சமைத்து அதனை மற்றவர்களுக்கு, ஏழை எளியோர்களுக்கு தானமாக கொடுப்பது மிகவும் நல்லது. கடைகளில் வாங்காமல் நீங்களே உங்கள் கைகளால் வீட்டில் சமைத்து அதனை மற்றவர்களுக்கு கொடுப்பதுதான் சிறந்த தானமாகும். நாளை இரவு, அதாவது நாளை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு 6 மணிக்கு மேல், நாளை இரவு 6 மணிக்கு மேல் கட்டாயம் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள நாய்களுக்கு உணவு சமைத்து அதனை பரிமாறுவது மிகவும் நல்லது. நாளைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க நாய்களுக்கு சாப்பாடு போடுங்க, பிஸ்கட் வாங்கி கொடுங்க. அந்த நாய் வயிறு நம்புற நல்லா சாப்பிட்றது ரொம்ப நல்லது நாளைக்கு. ஏன்னா சுக்கிரனோட காரகத்துவம் வெறும் தங்கத்துக்கு மட்டும் இல்லைங்க, நாய்க்கும் சேர்த்தி தான். சரிங்களா? நாளைக்கு நீங்கள் நாய்க்கு உணவளிப்பது ரொம்ப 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 விசேஷமான ஒரு விஷயம். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க தெரு நாய்களுக்கு தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? வீட்டில் வளர்த்துற நாய்க்கு யாரும் போடாதீங்க, தெரு நாய்களுக்கு உணவு போடுவது ரொம்ப நல்லது. அதே போலதாங்க நாளைக்கு தர்ப்பணம் பண்ண முடியாதவங்க, இத்தனை நாட்களாக நமது வேலை பளுவின் காரணத்தினால் ஏதாவது ஒரு விஷயத்தினால நம்ம தர்ப்பணம் பண்ண மிஸ் பண்ணியிருப்போம். நாளைக்கு ஒரு கிரேஸ் பீரியட், எப்போவுமே நம்ம பண்ணுற தப்புக்கு கடவுள் வந்து ஒரு கிரேஸ் பீரியட் கொடுப்பாராமா, அந்த மாதிரி தான் நாளைக்கு இதுவும். நாளைக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க, இத்தனை நாள் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கூட நாளைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். தங்கம் மட்டும்தான் வாங்கணுங்கிறது கட்டாயமே கிடையாது. நாளைக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம், நாய்க்கு உணவளிங்க, மீன் பக்கத்தில் ஆற்றங்கரையில் குளத்துக்கரையில் இருக்கிற மீன்களுக்கு தாராளமாக நீங்கள் போய் பொறி போடலாம், தேங்காய் கோதுமை எல்லாமே போடலாம். நாளை அதே போல் மண் உருளி, நீங்கள் எங்கேயாவது வெளியே போகும் பொழுது நாளைக்கு மண் உருளி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா மண் உருளி வாங்கிட்டு வந்து, நான் ஃபோட்டோவில் காமிச்சிருக்க மாதிரி மண் உருளி கிடைக்கும். மண் உருளி வாங்கிட்டு வந்து அதை வீட்டில் வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதில் நீங்கள் தயவு செஞ்சு இந்த சாம்பிராண்டி, இந்த வாசனை திரவிய பொடிகள்லாம் இருக்குது, நாட்டு மருந்து கடைகளெல்லாம் எல்லா கடைகளிலும் கிடைக்கும். அதை போட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி, கொஞ்சோண்டு பன்னீர், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு போட்டு வாசனை பூக்கள் வச்சு, ஒன்று தாமரை மலர்கள் வைக்கலாம், இல்லைன்னா மல்லிகை பூ வைக்கலாம். இந்த மாதிரி வச்சு வீட்டில் வைக்கிறப்போ ரொம்ப விசேஷங்க. நாளைக்கு இதெல்லாம் பண்ணுறப்போ வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக நாளைக்கு நமக்கு கிடைக்கும். அதனால் கட்டாயம் இதை பண்ணுங்க. வேறு நாளை அக்ஷய திருதியில் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். இப்பொழுது என்ன நாளை சமைக்க வேண்டும் என்பதை பற்றி மேலே கொடுத்துள்ளேன். இதனை அனைவரும் பயன்படுத்தி நன்மை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.